அடுத்தபடியாக திருச்சி பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு பச்சையப்பன் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சி பேரவையை சேர்ந்தவன். தேடி சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று நரை கூடி கிள பருவம் எய்தி கொடு கூற்றுக்கு இரையாகி வீழும் மா வேடிக்கை மனிதர் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நாம் வீழ மாட்டோம் என்று பாரதிய துணையோடு உங்களுடன் இருக்கிறேன். பென்ஷன் எப்படி பெற்றோம் என்பதை இங்கு விளக்கி கூறினார்கள். எவ்வளவு சிரமத்திடையே இந்த பென்ஷன் கிடைத்தது என்று விளக்கி கூறினார்கள். இந்த பெற்ற உரிமையை இழக்காமல் இருப்பதான் இங்கு வந்து இருக்கிறோம். இந்த கூட்டமே மிக சிறப்பாக இருக்கிறதுங்க. இந்த கூட்டத்தின் விதை திருச்சி பேரவையோடு சேர்ந்து ராஜா அவர்களும் திருச்சியில் விதைத்தோம். உலகத்துக்கு தெரிந்த இரண்டே நதி, கங்கை நதி ஒன்று, காவிரி நதி. காவிரியின் கரையில் விதைத்தோம். அது மேட்டூர் டேமில் மரமா மறையானது மரமானது. ஓடைகள் பக்கத்தில் இருக்க காவிரியில் அது காய்த்திருக்கிறது, பழமாக கூடிய இடத்தில் இருக்கிறது. மாங்கனி எங்கே? சேலம் மாவட்டம் தருமபுரியில் விழுந்தது. இந்த இடத்தில் நாம் வெற்றி கனியை பறிப்பதற்காக தான் வந்திருக்கிறோம். மேடையில் பாருங்கள் என்ன போட்டிருக்காங்க, வெள்ளி விழா மாநாடு. இல்லை, இல்லையும் இறை வெள்ளையும் கொடுத்துக் கொள்ளுங்கள், வெற்றி மாநாடு. வெற்றிக்கு வித்திடவிடக்கூடிய மாநாடு இந்த கூட்டம். அடுத்த கூட்டம் நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக வெற்றி விழாவை கொண்டாடுவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தொண்ணூத்தெட்டில் சேர்ந்தோம், பென்ஷனை பெற்றோம். நடுப்பறை பிரிந்து போனோம், பென்ஷனை பென்ஷனை இழந்து திரும்பி பெற்றிருக்கிறோம், டிஏவை இழந்து விட்டோம். அரசு என்ன சொல்லுகிறது? வார்த்தை ஜாலங்களில் விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த பென்ஷன் கிடைத்தது டி எஸ் நகரா என்பவர் நமக்கு போட்ட ஒரு வழக்கின் காரணமாக கிடைத்தது. டி ஒய் சந்திரசூட் அவர்தான் அந்த வழக்கினுடைய அந்த சீஃப் ஜட்ஜி அவர்கள் உதய உச்சநீதிமன்றத்தில் இருந்தவர். அருமையான ஒரு வழக்கை வழக்கு அந்த உத்தரவை போட்டார். அவருடைய மகன்தான் ஒய் வி சந்திரசூட். அவர் தான் இதுக்கு முன்னாடி இருந்தார் நாற்பத்தி ஆறாவது நாற்பத்தி ஆறாவது தலைமை நீதிபதி. அவரிடத்தில் இந்த வழக்கு சென்றது. வழக்கு செல்லாவிட்டால் அவர் பார்வைக்கு சென்றிருக்கும். தீர்ப்பு சரியாக வழங்கப்படவில்லை. அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கார்? We are not interfered to the single judge judgment. So the case is dismissed. இந்த வழக்கில் நான் உங்களை நுழைய விரும்பவில்லை என்று ஒரு ஒரே வரியில் ஒத்த வரியில் முடித்து விட்டார்கள்.
அந்த அப்பா கொடுத்த மாதிரி இந்த பையனும் கொஞ்சம் நல்லா விவரமாக கொடுத்துருந்தாருன்னா நமக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதே மாதிரி தான் இன்னொரு பையன் இருக்கார். ஒரு பையன் சொல்லாமா? இல்லை இல்லை, மரியாதையாக சொல்லணும். மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், அவங்க அப்பா என்ன சொன்னார்? மாண்புமிகு போக்குவரத்துறையை உருவாக்கிய கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார்? உயர் உயர்நீதிமன்றத்திலேயோ அல்லது உச்ச நீதிமன்றத்திலேயோ தொழிலாளிக்கு சார்பாக ஒரு வழக்கு வந்தால் நான் மேல்முறையீடு செய்ய மாட்டேன் என்று சொன்னதாக பல வரலாற்று புத்தகத்தில் நான் வாசித்திருக்கிறேன். நான் அப்பொழுது போக்குவரத்து கழகத்தில் புதிதாக சேர்ந்த தொழிலாளி. ஆனால் இப்பொழுது இருக்க முதல்வர் என்ன செய்கிறார்? அந்த அப்பா செஞ்ச மாதிரி அந்த சந்திரசூட் செய்யாத மாதிரி இவரும் மேல்முறையீடு பண்ணிக்கிட்டே இருக்கார். இதனாலதான் நம்ம போராட்டத்து களத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஏன் கட்சி சார்பாக இருக்க கட்சி சார்ந்து இருக்கக்கூடாது என்று இங்கே அனைவரும் வலியுறுத்துகிறார்கள்? இன்னைக்கு கூட ஒரு போராட்டம் நடக்குதுங்க, அதை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்பல. அதுக்கு ஒரு கட்சி அறிக்கை விட்டுருக்கு. அந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னா எங்கேயுமே டிஏ வாங்கி தரலன்னு சொல்லி இவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் தான் சொல்லியிருக்காங்க. தொழிலாளர்களுடைய ஓய்வூதியருடைய பிரச்சனை தீர்ப்பேன் அந்த கடிதத்தில் எந்த இடத்துலையும் வரவில்லை. இதுதான் அரசியல் வித்தைகள். ஒருத்தர் நிப்பாட்டுவார், ஒருத்தர் கொடுக்குற மாதிரி, அப்புறம் அவர் கொடுக்குற மாதிரி இப்படியே காலத்தை ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். பட்டுக்கோட்டை சொன்ன போல் விழித்துக் கொண்டவரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், உன்னை போல் தூங்கி கொண்டவர்களெல்லாம் ஏமாந்து போனார்கள். நாம் இனியும் காலதாமதம் செய்வதற்கு ஒரு நொடி கூட ஒரு வீணாக்காது. இன்னும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தாங்க இருக்கு. நமக்கு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிறது. ஜட்ஜி யாருங்க? நீங்க தான் ஜட்ஜ். ஏன் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுங்கிறான்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேலே எலெக்ஷன் வருது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள அதை முடிச்சுக்கணும். சரி, ஒரு ஃபேன்சி நம்பராக வச்சுக்கோ. முன்னூற்றி முப்பத்தி மூணு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு கழிச்சிருக்கேன், இன்னும் முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் தான் இருக்கு. இதுக்குள்ள நம்ம போராட்டத்தின் வியூகத்தை வழிவகுத்து போராட்ட களத்தில் நின்று நாம் வெற்றி பெற வேண்டும். அந்த போராட்டத்திற்குரிய அனைத்து வீரமும் விவேகமும் தலைவரிடத்திலும் இருக்கிறது, உங்களிடத்திலும் இருக்கிறது. இந்த இடத்துல போட்டிருக்காங்க, இலக்கை நோக்கி ஒவ்வொரு முயற்சியும் வரலாற்றின் மிகப்பெரிய நிகழ்வாகும். படிக்காதவங்க போராட்டத்தை அதை படிச்சுட்டு போங்க. இலக்கு ஒன்றை நிர்ணயித்துக் கொள்ளுங்க. Plan plus aim it is equal to success. திட்டம், குறிக்கோள், இதுதான் வெற்றிக்கு வழிகாட்டி. அதை தான் அங்கே போட்டிருக்காங்க. இலக்கை நிர்ணயித்து விட்டோம், இனிமேல் என்ன மாதிரி செய்வோம் அப்படிங்கிறத தலைவர் சொல்லுவாங்க. திண்ணை பிரச்சாரம் பண்ணுங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் போய் சொல்லுங்கள், இழந்த உரிமையை பெற வேண்டும். நம்ம எப்பெல்லாம் அடிபட்டு வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க, நம்ம காலத்தை அதை இழந்துடக்கூடாது.
இந்த இந்த நேரத்தில் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னால் பென்ஷன் தருகிறேன், பென்ஷன் கொடுக்கிறேன் என்று சொன்ன ஒரே கார்பரேஷன் ஊழியர்கள் மட்டும்தான் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்கள் சொல்லவில்லை. நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி பத்து செட்டில்மெண்ட்ல ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆனவர்கள் சேர்ந்த பணியில் சேர்ந்தவர்களுக்கும் நான் பென்ஷன் திட்டத்தில் சேர்ப்பேன் என்று அப்பொழுது இருந்த அரசும் அப்பொழுது இருந்த தொழிற்சங்கவாதிகளும் அப்பொழுது இருந்த லேபர் கமிஷனரும் அதில் கையெழுத்து போட்டிருக்காங்க. சரிதானே நான் சொல்லுங்க? போக்குவரத்து தொழிலாளி தான் பென்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அரசு ஊழியருக்கு சொல்லுங்க. அதனால் அதை நான் பெற்றே தீர வேண்டும். அதனால் நீங்கள் ஒருங்கிணைந்த போராட்டத்திற்கு தயாராக இருங்கள். இன்றைய தேதியிலிருந்து இங்க இருக்கும் தலைவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இது மூணாவது ஆலோசனை கூட்டம். இந்த உங்க சார்பாக சொல்றேன். இந்த மூணாவது ஆலோசனை கூட்டம் ஜனவரி மாதத்துல முடிச்சுட்டேன். பிப்ரவரி மாதத்திலே ஒரு தேதியை நிர்ணயம் பண்ணு. மார்ச்சோ ஏப்ரலோ மேவோ ஏதோ ஒரு தேதியில், இந்த தேதியில் நாம் போராட்டம் செய்ய போகிறோம் அல்லது இந்த வாரத்தில் போராட்டம் செய்ய போகிறோம் என்று ஒரு தேதியை எங்களுக்கு அறிவிங்க. பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்காதுங்க, கிடைச்சிருங்க, மண்டபம் கிடைச்சிரும், பேசாமல் உட்காந்துருப்போம். கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ண என்ன பண்ணுவோம்? சும்மா கட கட கடன்னு வேலையை பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவோம். அதுபோல் தான் ஒரு தேதியை இந்த இந்த ஆலோசனை கூட்டம் என்ன தமிழ்நாடு எங்கெங்கெல்லாம் செல்ல வேண்டும் என்று போட வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் ஜனவரி மாதத்துக்குள் முடித்துக் கொண்டு வெகு விரைவில் அந்த போராட்டத்தினுடைய தேதியை அறிவிக்க வேண்டுமாறு உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இன்னும் முன்னூற்றி முப்பத்தி நாலு தாங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தே ஒன்றாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாவது வருடத்திலே அண்ணன் பத்மநாதன் வந்திருந்தாங்க, இங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. டிசிஎல் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். லட்சுமிகாந்தன் அவர் தான் டிசிஎல். அவர் ஃபைல் எடுத்து காமிக்கிறார். இந்த பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரிலேருந்து உங்களுக்கு டிஏ கொடுக்க சொல்லி எழுதி எழுதி ஃபைல் வச்சிருக்காங்க. அரியரை பற்றி அப்புறம் பேசிக்கலாம், உங்களுக்கு போட்டுருவாங்க. நான் சொன்னார் அண்ணா லட்சுமிகாந்தன் சொன்னார், அதை அப்படியே கிளப்பில் போட்டார். இப்படிதான் அரசியல்களும் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் நம்மளை சுத்தோட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. நாம் போராடினால் மட்டுமே இந்த டிஏவை பெற முடியும். சரி, இந்த நான் ஏற்கனவே சொன்ன இந்த மா இந்த கூட்டம், இந்த மாநாடு ஒரு சிறப்பு வாய்ந்ததுக்கு ஒரு சின்ன காரணம். யாராவது ஒரு காரணம் தான் சொல்லுங்க பார்க்கலாம். சின்ன காரணம், பெரிய காரணம் கூட இருக்கலாம். திருச்சியில் பார்க்காதது சேலத்தில் பார்க்காதது. ஒரே ஒரு சகோதரி வந்திருக்காங்க, கைத்தட்டி. திருச்சியிலையும் பார்க்க முடியலைங்க, சேலத்திலையும் பார்க்க முடியலைங்க. ஏன்? இது அதிகமான நெல்லிக்கனியை கொடுத்த ஔவையாரை பாதி ஔவையாரை உயிர்வாழ் என்று சொன்ன பூமி அல்லவா? அதனால தான் அந்த சகோதரி வந்திருக்கார். உங்களுக்கு வணக்கமா. உங்களை முன்வச்சு தான் நாங்கள் போராட முடியும். பெண்களை முன்னிறுத்தினால் மட்டுமே நம்ம போராட்டத்தில் ஜெயிக்க முடியும். இது வரலாறு. அதனால் ஒவ்வொருவரிடம், உங்கள் வீட்டில் இருப்பவரிடத்திலையும் மற்ற தொழிலாளர்களிடம் சொல்லி இந்த போராட்டத்தை களத்தை நாம் உருவாக்க வேண்டும்.
நிதி இல்லை என்று சொல்கிறார்கள். நிதி நிதி இல்லாமல் பெண் நம்ம நஷ்டம் அடைவதற்கு நாம காரணம். மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் சொல்கிறார், பக்கத்து மாநிலத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா மூணு பைசா ஃபேர் வசூல் பண்றாங்க, நான் ஐம்பத்தி மூணு பைசா தான் வசூல் பண்றாங்கிறாரு. உங்களை யாருங்க ஃபேர் ஃபிக்ஸ் பண்ணணும் நாங்கள் சொன்னோமா? விதவிதமாக ஓட்டுறீங்க, எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது, வேலை பார்த்தா நமக்கே தெரிய மாட்டேங்குது. இது பாயிண்ட் டு பாயிண்டா, என் டு என்டா, எல்எஸ்எஸ்ஆ, ஒன் டு ஃபைவ் நமக்கே தெரியல. அப்படியே மக்கள் எப்படி ஏறுவாங்க? மிகப்பெரிய ஒரு குழப்பம் மக்களிடையே. அதனால தான் பிரைவேட் நோக்கி போயிட்டு இருக்காங்க. எப்பவெல்லாம் இந்த அரசாங்கம் தங்களுக்கு தேவையா இருக்கிறதோ இந்த மாநில சர்க்கார் மத்திய சர்க்காரை தனக்கு துணைக்கு கூட்டிக் கொள்கிறது. எப்படி கூட்டுகிறது? பைக் டாக்ஸ் ஓட்டலாமா வேணாமா? பைக்கில் கூட்டிட்டு போகிற டாக்ஸி ஓட்டிட்டு இருக்குங்க, சென்னை திருச்சிலாம் ஓடிட்டு இருக்கு. அதில் ஓட்டலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ சங்கர் ஒரு அப்பீல் ஒரு ஒரு கேஸ் போட்டாங்க. அதை என்ன பண்ணாங்கன்னா, அப்ப என்ன சொன்னாங்க அவங்க, இல்ல மத்திய சர்க்கார் சொல்லியிருக்கு ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி மத்திய மத்திய சர்க்காரை இப்ப துணை கூட்டிக்கிறாங்க. இது மாதிரிதான் இந்த இரண்டு அரசுகளும் சேர்ந்து நம்மளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. நாம் விழித்துக் கொள்ளாவிட்டால் இந்த முன்னூத்தி முப்பத்தி நாலு பெறவில்லை என்றால் எப்பயுமே வர முடியாது. உங்களை பயமுறுத்தி நான் சொல்றேன், அடுத்த சொன்னா தரமாட்டேன், யாருனாலும் தரமாட்டேன். அதனால இன்றையிலிருந்து போராட்டத்தை களத்தில் இன்றைக்கு நிற்க வேண்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்களோடு பணிபுரிந்தா பணிபுரிந்து ஓய்வு பெற்றா அனைவரிடம் சென்று பேசுங்கள். அப்பதான் டிஏ வாங்க முடியும். ஒரே ஒரு ஒன்றே ஒன்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். இந்த அரசாங்கத்தில் இந்த வருடத்தில் மட்டும் மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு செய்யாமல் இருக்கிறார்கள். நான் சொன்னேங்க, சீஃப் சென்ட்ரல் அக்கௌண்ட் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்கிறார். ஏன் சரியான நிதி நிலைமை படித்த அதிகாரிகள் இல்லை, அதனால் இந்த அரசாங்கத்தில் அந்த பணம் செலவு பண்ண முடியவில்லை என்கிறார். அப்படின்றால் எப்படி அதிகாரிகள் இருக்கிறார்கள் பாருங்க. உதயச்சந்திரன், அதான் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி, அவர் எப்படி பேர் வச்சாங்கன்னே தெரியலங்க. அவர் என்ன தெரியுமா பண்ணாருங்க, இந்த ஓய்வூதியர்கள்லாம் ஒன்றா சேரக்கூடாதுன்னு ஒரு பிளான் பண்ணார். நம்மளாம் ஜனவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் லைஃப் செட்டில் ரினியூவல் பண்ணுவோம். அரசு ஊழியர் அதே மாதிரி ஜூலைலேருந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் பண்ணிட்டு இருந்தாங்க. மந்தன் ஒரு ஜியோ போட்டார், நீ எப்பப்பெல்லாம் ரிட்டையர் ஆகுது அப்போ போய் கையெழுத்து போடு, அப்போதானே ஓய்வு ஒன்றா சேர மாட்டான், அப்போதானே போராட்டத்துக்கு வர மாட்டாங்க அப்படின்னு ஐடியா பண்ண அதிகாரி தான் உதயச்சந்திரன். முருகானந்தமும் அப்படிதான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நமக்கு டிஏ தரல. நான் ஏற்கனவே பாரதிய கூட்டத்தில் விழ மாட்டோம். நாம் டிஏ பெறுவது என்பது டிஏ மட்டும் இல்லைங்க, அனைத்தையும் பெறுறவங்க உங்களுடைய ஒத்துழைப்போட. நீங்க இன்னையிலிருந்து நான் கண்டிப்பா அடுத்த மாசத்துல உங்களுக்கு தேதியை சொல்லிடுவாங்க. இன்னைக்கே ரெடியா இருங்க. போராட்டத்தில் களத்தில் செல்கிறோம், வெற்றி பெறுகிறோம், வெற்றி விழாவை நடத்துகிறோம். வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.